கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் வாலிபர் ஞாயிறை ஆசரித்து கொண்டிருக்கும்படிக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபைகளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டு வாலிபர் ஞாயிற்கு என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு? இளவயது நுகம். அதற்கு ஆதாரமாக என்ன வசனம்? புலம்பல் 3ஆம் அதிகாரம் 27. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? தன் இளம்பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. இப்போ நம்ம வாலிப பிள்ளைங்களுடைய ஒரு நாடகத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே இந்த தீமுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த வாலிபர் ஞாயிறை ஆசரிப்பதிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது. இளவயது நுகம் எதை குறிக்கி? அதை நம்ம ஓவிய போட்டி நடத்தினோம், பிரசங்கம் எழுதக்கூடிய போட்டி நடத்தினோம். நம்முடைய பிள்ளைகள் மிக சிறப்பாக அதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அவர்களை நான் வாழ்த்துகிறேன். இப்போ இந்த தீமை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். இப்போ கனிசும் ஃபினேகாசும் நம்ம மத்தியில் வருவாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக எது உண்மையான நுகம், ஏன்னா நிறையா நுகங்களை குறித்து நம்ம பைபிளில் படிக்கிறோம். எது உண்மையான நுகம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக எது நுகம் எது நுகம் அல்ல. ஏன்னா பல நேரங்களில் நம்மளா சில காரியங்களை நுகம்னு நினச்சிக்கிட்டோம், ஆனால் அது இளவயது நுகம் அல்ல. எது உண்மையான நுகம் என்பதை நாம் இந்த நாளிலே பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கெல்லாம் குழந்தை பிறந்த உடனேயே ஸ்கூலில் அட்மிஷனுக்கு போய் லைனில் நிற்காங்க. ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு தெரிஞ்சு பிறந்த உடனேயே கோயிலில் வந்து ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்களோ இல்லையோ, ஸ்கூல் அட்மிஷனுக்கு லைனில் நிற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம். குழந்தை பிறந்து அது வளர்வதற்கு முன்பாகவே அதன் மீது நாம் லட்சியம், ஆம்பிஷன் என்கின்ற ஒரு நுகத்தை போட்டு விடுகின்றோம். லட்சியம், அந்த மகன் அல்லது மகள் எப்படி வளரப்போகிறான் அல்லது அவனை குறித்து கடவுளுடைய திட்டம் என்ன என்பதை அறிவதற்கு முன்பதாகவே லட்சியம் என்ற ஒன்றை நாம நுகத்தை சுமத்திவிட்டு அதற்கேற்ற பாதையிலே எஜுகேஷனை நம்ம கொடுக்க முயற்சி செய்கிறோம். அந்த மகனுடைய ஆசை அல்லது மகளுடைய எண்ணம் அல்லது கடவுள் அந்த மகனுக்கு வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன என்பதை மறந்து எஜுகேஷன் என்கின்ற ஒரு நுகத்தை இந்த நவீன காலகட்டத்தில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக எஜுகேஷனை போட்டாலே கேரியர், வேலை பளு என்கின்ற ஒரு நுகத்தை இன்றைக்கு இளைய சமுதாயம் மேற்கொண்டு வருகிறத. நம்ம என்ன வேலைக்கு போக போகிறோம், வேலை தான் இந்த சமுதாயத்திலே நமக்கு அந்தஸ்தை தரக்கூடியது என்கின்ற ஒரு வேலை பளு என்கின்ற நுகத்தை போடுகின்றோம். அடுத்து ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நாம் அடைகின்றோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சோதனைகள் வரும். சிறு பிள்ளைகளுக்கு ஒரு சோதனை, வாலிபர்களுக்கு ஒரு சோதனை, பெரியவர்களுக்கு ஒரு சோதனை. ஸோ வயதின் சூழ்நிலைகளை நாம் நுகங்களாக பார்க்கின்றோம். நம்ம லோக்கலில் சொன்னோம்னா வயசு கோளாறு, அதை நம்ம நுகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எதற்கு நேராக இந்த சோதனைகள் வழி நடத்தி செல்லுதுன்னா, பாவ அடிமைத்தனங்கள். இந்த பாவ அடிமைத்தனங்கள் நுகங்களாக இருக்கிறது. அதை நம்ம ஒரு பெரிய ப்ரெஷரா, ஒரு பெரிய நுகமா, சுமையா பார்க்கிறோம். அதனால கடைசி என்ன நடக்கு? தோல்வி என்னும் விரக்தியை நாம் ஒரு பெருஞ்சுமையாக சுமக்கின்றோம். இது எல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான காரியங்கள் தான். ஆனால் அதையெல்லாம் நம் மீது நாம் திணித்து கொண்டு நுகங்களாக நாம் சுமக்கக்கூடிய பெருஞ்சுமைகளாக நம்முடைய வாழ்க்கையில அதுதான் முக்கியமானவை என்று எண்ணி நாமே நம்முடைய முதுகுக்கு மேலாக அல்லது நம்ம கழுத்துக்கு மேலாக சுமைகளை ஏற்றிக்கொண்டே இருக்கிறோம். இந்த உலக ரீதியாக பல சுமைகளை இப்படி நாம் ஏற்றி கொண்டிருக்கிறோம் அல்லது ஏற்றி விட்டோம் அல்லது ஏற்றுவதற்காக முயற்சிகள் கூட நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் நுகங்களா என்று சொல்லி பார்த்தால் இவையெல்லாம் கடவுளுடைய பார்வையிலே நுகங்களே கிடையாது. ஆண்டவருடைய பார்வையில இதெல்லாம் சாதாரணமான காரியங்கள். அதுதான் ஆண்டவர் மத்தேயு 11ஆம் அதிகாரத்தில் இவ்விதமாக சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்திற்கு வாருங்கள். தூய மொழிபெயர்ப்பில் எழுதப்பட்டிருக்கு, பெரும் சுமை சுமந்து வருவோரே நீங்கள் எல்லோரும் என்னண்டைக்கு வாருங்கள் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லிட்டு சொல்றாரு. என் நுகம் லகுவா இருக்கு, என்னிடத்தில் வந்து கற்றுக்கொண்டால் என் நுகம் எளிமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த நுகத்தை எல்லாம் நாம் பெருஞ்சுமையாக கருதக்கூடாதுன்னா ஆண்டவருடைய பாதத்துல இறக்கி வைக்கிறதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னண்டைக்கு வாருங்கள், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இப்போ எது நுகம்? ஆண்டவர் அதை தான் இன்றைக்கு நம்ம கற்றுத்தர விரும்புகிறார். ஒருவன் தன்னைத்தான் வெறுக்கின்ற பொழுது தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இதுதான் நுகம். பழைய ஏற்பாட்டிலே நுகம் என்பதை புதிய ஏற்பாட்டின் அடிப்படையில் நாம் படிக்கின்ற பொழுது நுகம், இந்த நுகத்தை நாம் தனியாக சுமக்க அழைக்கப்படவில்லை. அந்த நீங்க மாட்டுல பார்த்தீங்கன்னா அது உழுவதற்கு ரெண்டு மாட்டினுடைய கழுத்துல போடும், ரெண்டு சேர்ந்து போனோம். அப்பதான் ரெண்டு மாடுக்கும் அது ரொம்ப வலிக்காது. இல்லைன்னா ஒரு மாடு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவோம், இன்னொரு மாடு இன்னொரு பக்கம் இழுத்துட்டு போவோம். நம்முடைய சிலுவையினுடைய பெரும் பாரத்தை இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்து விட்டோமே என்றால் அவர் நடக்கும்போது சேர்ந்தே நடத்தோம்னா அந்த நுகம் லகுவாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு நாம் தேவையற்ற நுகங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் பாதடியில வைத்துவிட்டு அதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு அந்தந்த காலகட்டங்களில் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம், நம்முடைய வேலை, நம்முடைய லட்சியம், படிப்பு, நம்முடைய பாவத்தனத்திலிருந்து விடுதலை, பரிசுத்தமான வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம ஆண்டவரோடு இருக்கின்ற பொழுது அவையெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடியது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா அடிஷ்னலாக கிடைக்கக்கூடிய காரியங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு முக்கியமான காரியங்களை நம்ம கோட்டையை விட்டுருதோம். ஸோ ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய சிலுவை எடுத்துக்கொண்டு நாம் தனியாக பயணிக்க அழைக்கப்படவில்லை. அதனுடைய பெரும் சுமையை ஆண்டவருடைய கழுத்திலே நாம் வைக்கின்ற பொழுது, கழுத்தில் வைக்கணும், ஆண்டவர் நடக்கும்போது சேர்ந்தே நடந்தோம்னா நம்ம ஒரு பக்கம் இழுத்துட்டு போக மாட்டோம், ஆண்டவர் ஒரு பக்கம் இழுத்துட்டு போக மாட்டாரு. நம்ம ஒரு பக்கம் போனோம்னா ஆண்டவர் ஒரு பக்கம் கொக்கி போட்டு இழுப்பாரு. அது வலி மிகுந்த அனுபவமாக மாறிவிடும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தன்னுடைய இளம் பிரயாயத்திலே நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு நல்லது. ஆண்டவருடைய சிலுவையை இந்த காலகட்டங்களிலேயே நாம் சுமக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் நாம் முதிர் வயது ஆக ஆக உலக ரீதியான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய பிள்ளைகள், சில்ட்ரன் ஆஃப் காட் என்கின்ற ஒரு நல்ல அந்தஸ்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே தரக்கூடியவர். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த கருப்பொருளை மையமாக வைத்து நாம் இந்த நாளிலே இந்த ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறோம்.